எதற்கு இயேசு வருகிறார்னு உங்களுக்கு தெரியுமா? இயேசு முதல்ல ஒரு முறை வந்தார். இந்த இயேசுதான் இந்த உலகத்தை உண்டாக்கினார். உண்டாக்கப்பட்ட ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அந்த வார்த்தை கிருபையிலும் சத்தியத்திலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். உண்டாக்கப்பட்டதெல்லாம் அவரால், அவருக்கென்று அவர் மூலமாய் உண்டாக்கப்பட்டது. அவர்தான் இதை உண்டாக்கினார், இந்த உலகத்தை. அவர் மறுபடியும் திரும்ப முதல் முறை வந்தார். தனக்கு சொந்தமானதில் வந்தார். சொந்தமானவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. முதல் முறை இயேசு வந்து முப்பத்தி மூன்றரை வருஷம் நம்ம நடுவிலே மனுஷன் போல தங்கியிருந்தார். அவர் இயேசு தன்னுடைய சித்தத்தை, தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடித்து பரலோகத்து போயிட்டார். இதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த இயேசு மறுபடியும் வரப்போகிறார். இந்த முறை ஒரு ஏழை தச்சன் வீட்டில் அல்ல, ஒரு சின்ன கூட்டத்துக்கு மாத்திரம் தெரிஞ்ச மாதிரி அல்ல, முப்பத்தி மூன்றரை வருஷம் மாத்திரம் இருக்கிறதுக்கல்ல. இயேசு இந்த உலகத்தில் வந்து ஒட்டுமொத்த உலகத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர போகிறார். இந்த உலகத்தின் மேல் அவர் ராஜாதி ராஜாவாக ஆயிரம் வருடம் அரசாளுமை செய்ய போகிறார். ஆயிரம் வருஷம் உலகத்தை பிடித்து ஆயிரம் வருஷம் உலகத்தை மோ இதுவரைக்கும் மோசம் போக்கின பழைய பாம்பு என்று சொல்லுகிற சர்ப்பத்தை பிடித்து தன் காலாலே நசுக்கி பாதாளத்தின் சங்கிலிகளுக்கு ஒப்பு கொடுப்பார். சாத்தான் கிடையாது. ஆயிரம் வருடம். இந்த ஏழு வருஷம் முடிவில் இயேசு வருவார். ஆயிரம் வருடம் எப்படி இருக்கும்? இயேசுதான் எல்லாம். அமெரிக்காலையும் அவர்தான் ராஜா, இந்தியாவுக்கும் அவர்தான் ராஜா, திருப்பத்தூருக்கும் அவர்தான் ராஜா, சென்னைக்கும் அவர்தான் ராஜா, எல்லா இடத்திலும் ஒரே ஆட்சி. ஆயிரம் வருடம். அங்கே தீங்கு செய்வார் யாவரும் யாரும் இல்லை. அங்கே இருள் இல்லை, பரலோக சந்தோஷம் நிறைந்திருக்கும். சாத்தான் இல்ல, ஒட்டுமொத்தமா ஒரு அமைதியும் மன மகிழ்ச்சி இருக்கும். எந்த ஆட்சி வந்தா நமக்கு நல்லது கொடுப்பாங்க நினைச்சு நினைச்சு ஏமாந்தீங்களோ அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படிக்கு இயேசு இந்த உலகத்தை ஆளுமை செய்ய திரும்ப வரப்போகிறார். எல்லாருக்கெல்லாம் கிடைக்கும், எல்லாருக்கெல்லாம் கிடைக்கும். என்ன நடக்கும் தெரியுமா? இந்த இயேசு திரும்ப வரப்போகிறார். இது சாத்தானுக்கு தெரியும். இயேசு எதுக்கு திரும்ப வரப்போகிறார் அப்படின்னு கேட்டா, இந்த உலகத்தை பிடிச்சு ஆயிரம் வருடம் அரசாளுமை செய்ய போகிறார். இந்த உலகத்திலே நான் தான் இத்தனை ஆயிரம் வருடங்கள் ஆளுமை செய்து கொண்டிருக்கிறேன். பூமியும் அதனுடைய நிறைவையும் நான் ஏமாற்றி ஜனங்களிடத்திலிருந்து பெற்றுக் கொண்டிருக்கிறேன். இயேசுக்கு முன்னாலே நின்று மத்தேயு நாலாவது அதிகாரத்திலே சாத்தான் பேசுகிறான். பூமியும் அதனுடைய நிறைவும் என் கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீர் என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டால் இவைகள் எல்லாம் நான் உமக்கு தருவேன். இந்த ஒரு வார்த்தைக்காகவாவது சாத்தான தலையோட மிதிக்க வேண்டும் நம்ம. அல்லேலூயா. ஆண்டவரை பார்த்து காலில் விழுன்னு சொல்லலாமா?
இவைகள் எல்லாவற்றையும் உனக்கு தருகிறேன். இவர் யார் தர்றதுக்கு நமக்கு? இயேசு மறுபடியும் திரும்ப வருவார், இந்த உலகத்தை பிடிப்பார். அவனுக்கு அது தெரியும். இவர் வந்து விட்டால் நமக்கு கஷ்டமோ நஷ்டமோ இல்ல, சாத்தானுக்கு கஷ்டம். நான் அடிக்கடி ஒரு ஒரு காரியம் சொல்லுவேன், கடைசி காலம் கடைசி காலம் சொல்லுவோம், பயப்படும், கடைசி காலமா அப்படின்னு. கடைசி காலம் உங்களுக்கு எனக்கு இல்லைங்க, சாத்தானுக்கு தான் கடைசி காலம். யார் சொன்னது உங்களுக்கும் எனக்கும் கடைசி காலம் என்று? நம்ம இன்னும் ஆயிரம் வருடம் அவரோட ஆளுமை செய்ய போகிறோம். இதே உலகத்துல இயேசுவோடு கூட உயிர் தெழுந்த சரீரத்தோட அவரோட நாம் அரசாளுமை செய்வோம் என்று வேதம் சாட்சி சொல்லுகிறது. அவரோட வெளிப்படுத்தின விசேஷம் இருபது ஆறுல பாருங்க, அவரோட கூட இந்த பூமியில அரசாளுமை செய்வோம். அப்ப நமக்கு கடைசி காலம் இல்ல, இயேசு வந்தால் சாத்தானுக்கு கடைசி காலம். அவருடைய ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரப்போகிறது. அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட போகிறது. அவனை சேர்ந்தவர்கள் கள்ள தீர்க்கதரிசி, அந்தி கிறிஸ்து, அவனை பின்பற்றினவர்கள், அவனுக்கு உதவி செய்தவர்கள், அவருடைய ஆட்சியை ஏற்றுக்கொண்டவர்கள், முத்திரை பெற்றவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து பிடிக்கப்பட்டு பாதாளத்தின் சங்கிலிகளை கட்டப்பட போறாங்க. எப்படி இருக்கும்? இப்ப இதுல ஒரு கேள்வி வருகிறது. இயேசு இந்த உலகத்துக்கு திரும்ப வருகிறார். இந்த உலகத்தை ஆளுமை செய்யணும் சாத்தானுக்கு தெரியும். இயேசு இந்த உலகத்துக்கு திரும்ப வந்து இதுல ராஜாவா வீற்றிருக்கணும். எருசலேம் தான் ஹெட் குவார்டர்ஸ், தலைநகரம். அது மகாராஜாவின் நகரம் என்று வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. அங்குதான் ஒரு சிங்காசனத்தை ஸ்தாபிப்பார். சாத்தானுக்கு என்னன்னா, ஒருவர் ஆட்சி அமைக்க வேண்டுமானால் அவருக்கு என்ன தேவை என்று நினைக்கிறீர்கள்? அவருக்கு ஒரு இராணுவம் வேணும், படை வேணும், ஜனம் வேணும், காசு வேணும், சிங்காசனம் வேணும். எல்லாவற்றுக்கும் மேல ஆளுமை செய்வதற்கு ஜனங்கள் வேண்டும். ஜனங்கள் இல்லாட்டா அவர் என்ன ராஜா? நீங்கள் நான் தான் ராஜான்னு சொல்லிக்கிறேன். ஆட்சி செய்யறதுக்கு ஜனங்கள் வேணும் இல்ல? அந்த ஜனங்களுக்கு எங்கே போவது? அப்ப சாத்தான் என்ன செய்கிறான்? ஏழு வருஷம் முடிவிலே இயேசு வரப்போகிறார். அந்த ஏழு வருஷமும் என் கையில தான் ஒட்டுமொத்த உலகம் கொடுக்கப்படுகிறது. இந்த ஜனங்கள் என் கையில தான் இருப்பாங்க. இதுல ஒருத்தனை கூட விடாதபடிக்கு என் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டால் இயேசு திரும்பி வரும்போது அவர் ஆளுமை செய்வதற்கு இந்த பூமியில ஆளே இருக்க மாட்டாங்க யாரும். யார் இருப்பா? நாமெல்லாம் உயிர்த்தெழுந்த சரீரத்தோட உயிர்த்தெழுந்து போயிட்டோம், வானத்துக்குரிய மேனி அடைந்து விட்டோம். நம்ம இல்ல, பூமியில இருக்கிற உயிரோடு இருக்கிற மனிதர்கள் வேணுமே. என்ன செய்வது? அப்ப அந்த மனிதர்களை விட்டு கொடுத்தால் தானே இயேசு வர முடியும். இல்லாவிட்டால் இயேசு வந்து பார்க்கிறார். அவன் அவனுடைய கற்பனை. இயேசு வானத்துல வந்து பார்க்கிறார், எல்லாரும் முத்திரையை போட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கையில ரெண்டு முத்திரை, அந்த கையில ரெண்டு முத்திரை.
சாத்தானை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப நம்ம இறங்கினா வெறும் உலகத்தை தான் பிடிக்க முடியும். கட்டாந்தரையும் மரங்களையும் கல்லையும் மண்ணையும் மாத்திரமா ஒரு ராஜா ஆளுமை செய்ய முடியும்? அவர் ஆளுமை செய்வதற்கு உயிருள்ள மனிதர்கள் வேண்டுமே. இந்த மனிதர்களுக்கு எங்க போறது? இவன் தான் எல்லாரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறானே, எல்லாம் என்னுடையது. பாத்தீங்களா, முத்திரை போட்டிருக்கிறான் நம்ம ஆளு. பாத்தீங்களா, நெத்தியில முத்திரை, என்னுடைய ஆளு, தொடக்கூடாது. அவனுக்கு நல்லா தெரியும், ஒரு ஆளை கூட விடக்கூடாது. ஏனென்றால் முதல் முறை உலகம் அழிக்கப்பட்ட போது எட்டு பேர் மிச்சமா இருந்தாங்க. அதை வச்சே கர்த்தர் மறுபடி உலகத்தை உண்டாக்கிட்டார். அப்ப அதனால சின்ன ஒரு தொகை பத்து பேர் கூட மிச்சம் வைக்க கூடாது. அதனால்தான் ஒவ்வொருவரையும் இண்டிவிஜுவலாய் வேட்டையாடி கொண்டிருக்கிறான். ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு விதமான கண்ணியை வைக்கிறான். இரவு பகலா சினிமா, இரவு பகலா அசுத்தமான படங்கள், இரவு பகலாக தேவையற்ற களியாட்டங்கள், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தா அரசியல், இன்னொரு பக்கம் பார்த்தா மதம், இன்னொரு பக்கம் பார்த்தா ஜாதி, இன்னொரு பக்கம் பார்த்தா பஞ்சம். ஜனங்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து ஜனங்களை மிரட்டி பணிய வைக்கணும். சாத்தான் அதை கற்றுக்கொண்டு விட்டான். ஆகவே தான் அந்த கடைசி காலங்கள் என்ன செய்யறான்னா, உங்களை அடிக்கடி மிரட்டுவாங்க. இனிமே அவனுக்கு தெரியும், மிரட்டுனா என்ன சொன்னாலும் செய்வார்கள். மிரட்டிட்டா செத்துருவடான்னு சொன்னா என்ன சொன்னாலும் செய்வாங்க. வரும் இல்ல? அது எப்படிங்க நீங்க கேட்பீங்க? ஒரு சின்ன உதாரணம் சொல்லவா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னால, ரெண்டு வருஷம் கொரோனா காலம், எல்லாம் மூடியாச்சு. அப்ப உடனே அங்கிருந்து உத்தரவு போடுறாங்க. இதெல்லாம் சாத்தான் முதல்ல ரிஹர்சல் பாக்குறது. ஜனங்களை பயமுறுத்தினா அவங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்களா, லாஜிக் இல்லாம சொன்னா கூட கேட்பாங்களான்னு உங்களை பல்ல பிடிச்சு பாக்குறது, ரிஹர்சல் பாக்குறது. கொரோனா வந்தது, உலகமெல்லாம் காட்டு தீ போல பரவிச்சு. கொரோனா பரவுன வேகத்தை விட கொரோனாவை பற்றின செய்திகள் ரொம்ப வேகமா பரவுச்சு. அங்கே ரெண்டு பேருக்கு நாக்கே வெளியே வந்துருச்சாங்கிறான், இங்கே ரெண்டு பேர் கண்ணு வெளியே வந்து கீழே கிடக்கானாங்கிறான், கீழே ஒரு பத்து பேர் செத்து கிடக்கானாங்கிறான். பார்த்தா பதட்டம், யாரும் வெளியே வராதீங்க. திடீர்னு எல்லாரையும் வீட்டுக்குள்ள முடக்கிட்டாங்க. சும்மா சொன்னா கேட்போமா நம்ம? உடனே சொன்னார்கள், மாஸ்க் அணிந்து கொள்ளுங்கள், அப்ப அந்த கிருமி உங்களை ஒன்றும் செய்யாது என்றார்கள். உண்மையில சொல்லுங்க, மாஸ்க் போட்டா ஒன்றும் செய்யாதம்மா? சொல்லுங்க. நீங்க தான், யாரும் உங்களை உங்க மேல கேஸ் எல்லாம் போட மாட்டாங்க. கொரோனா போய் ரெண்டு வருஷம் ஆச்சு, இனி வேற ஒண்ணுதான் வரும். சொல்லுங்க, மாஸ்க் போட்டா வராதா? எப்படி வராது? காற்றில் பரவுமாம். மாஸ்க் போட்டோடனே அதை பார்த்தோடனே ஓடி விடுமா. காத்து உள்ள வந்துச்சுன்னா காத்துக்குள்ள கூடி வராதா? மாஸ்க்குள்ள காத்து வரும்ல பிரதர், அப்ப காத்து வருமா? இதுல என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, ஒரு குறிப்பிட்ட தேதி கொரோனா வருகிறது என்று அனௌன்ஸ் பண்றாங்க. எல்லாரும் மாஸ்க் அணிய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். எல்லா கடையிலும் அடுத்த நாளே மாஸ்க் கிடைக்குது. அப்ப இதெல்லாம் யார் எப்ப தயாரிச்சாங்க? கையை சானிடைசர் போட்டு கழுவணும், கழுவினால் அந்த கிருமிகள் செத்து போகும் என்றார்கள். எல்லா வீட்லையும் வாங்கி வச்சுட்டோம், வீட்டுக்கு வீடு.
கழுவணும். சொல்லுங்க, கழுவுனா இது கொரோனா வராதா? வராது என்றால் எப்படி இரண்டாவது அலை வந்தது? அப்பதான் எல்லாரும் மாஸ்க் போட்டிருந்தோமே. நானும் பயந்து தான் போட்டேன், கொரோனா வரும் என்றல்ல. போலீஸ் பிடிச்சாங்கன்னா ஃபைன் போடுவானேன்னு பயந்து. எனக்கு தெரியும், எனக்கு கொரோனா வராது என்று தெரியும். மாஸ்க் போட்டால், மாஸ்க் போடலன்னா போலீஸ் பிடித்துக் கொள்வார்களே. நான் ஒரு காரியம் சொல்றேன் பாருங்க. ஏன்னா என்னுடைய உடம்பு ரொம்ப வீக்கான உடம்பு. ஒரு குளிர் எடுத்தா கூட முதல்ல எனக்கு தான் இருமல் வரும், காய்ச்சல் வரும். ஆனால் அந்த கொரோனா பீரியட்ல ரெண்டரை வருஷமும் ஒரு முறை கூட நான் தும்ப கூட இல்லை, இரும கூட இல்லை. பல மைல்கள் பிரயாணம் பண்ணி இருக்கிறேன். நான் இருக்கிற இடத்துல நாலு மாடிக்கு நூறு தடவை போயிருக்கிறேன். அங்க நாங்கள் ரகசியமா கேம்ப் நடத்தி இருக்கிறோம். ம் ஏறத்தாழ இருபத்தோரு கேம்ப், ரெண்டாயிரம் மூவாயிரம் பேரை வைத்து வெளி உலகத்துல பார்த்தா யாரும் வெளியே வரக்கூடாது. எப்படி வந்தார்கள் என்றே எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ரெண்டாயிரம் பேர் வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. நார்த் இந்தியால இருந்து போயிருக்கிறேன், பிரயாணம் பண்ணி இருக்கிறேன், வந்ததில்லை. அப்ப இது கொடுத்தா வரும் சொன்ன உடனே உடனே அதை வருமா வராதான்னு யோசிக்கிறது இல்லை. ஊசி போடுங்கள்னு சொன்னா உடனே போய் ஊசி போட்டால் வராதா யோசிக்கிறது இல்லை. ஊசி போட்டோம். சொல்றாங்க, இந்த ஊசி வேலை செய்யாவிட்டால் அந்த ஊசி வேலை செய்வதற்கு இன்னொரு ஊசியை போடுங்கிறான். எப்படி பாருங்க, ஊசிக்கே ஊசி போட வேண்டுமா? அதையும் கேட்டுக்கொண்டோம். இது எல்லாவற்றுக்கும் மேல சிகரம் வைத்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாள்ல விளக்கெல்லாம் அணைச்சிட்டு பிளேட் எடுத்துட்டு வெளியே வந்து தட்டி, இப்ப சிரிங்க, இப்ப சிரிங்க, பிளேட் எடுத்து தட்டி கோ கொரோனா அப்படின்னு சொன்னா போயிருமா? என்னய்யா போன்னு சொன்னா நாய் கூட போக மாட்டேங்குது, கொரோனா போகுமா? அப்படின்னா அந்த எதுக்கு இப்படி ஊசி, அப்புறம் எதுக்கு மாஸ்க், அப்புறம் எதுக்கு மாய மந்திரங்கள், அப்புறம் எதுக்கு சானிடைசர்? கேட்டோமா? கேட்க மாட்டோம். சொன்னா செய்து விடுவோம். நான் இருக்கிற இடத்துல என்னை சுற்றிலும் பெரிய பெரிய விஞ்ஞான அந்த கழகங்கள்ல வேலை செய்யறவங்க இருக்காங்க. என் வீட்டு பக்கத்துல பெரிய பெரிய ஐடியில வேலை செய்யறவங்க இருக்கிறாங்க, பெரிய நிறுவனங்கள்ல வேலை செய்யறவங்க இருக்கிறாங்க. நான் என் வீட்டு மாடி மேல இருக்கிற மாடியில ஏறி, இன்னைக்கு நைட்டு எல்லாரையும் லைட் அமத சொன்னாங்களே, நம்ம இருக்கிற ஏரியால என்ன செய்யறாங்க பார்ப்போம் அப்படின்னு மாடியில ஏறி பார்த்தேன். யார் யாரெல்லாம் பெரிய பெரிய சயின்டிஸ்ட் நினைச்சனோ அவரெல்லாம் சட்டை கூட போடாம தன்னுடைய கையில ஒரு தட்டு வைத்து கொண்டு விளக்கேற்றி கொண்டு வெளியே நின்று கோ கொரோனான்னு சொல்லிட்டு இருக்கிறான். பயந்தால் நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்கல்ல, அதே தான் சாத்தானுக்கு வேணும். உன் பலவீனம். உங்களை பயமுறுத்திட்டா முத்திரை போட்டா தான் சரியா போனா கை நீட்டிடுவீங்க. இது சாத்தானுடைய தந்திரம்.
ஜனங்கள் எல்லாம் தன் கட்டுப்பாட்டுல வைக்கணும். அப்ப என்னங்க செய்வது? இந்த கொடிய காலத்துல தான் சாத்தான் ஒரு மனிதனை கூட விட்டுறக்கூடாது. இயேசு வரும் பொழுது அவருடைய ஆட்சியை ஏற்றுக்கொள்ள ஒருத்தன் இருக்கக்கூடாது. எட்டு பேரை விட்டா கூட கர்த்தர் மறுபடி உலகத்தை உண்டாக்கிடுவார். நோவாவின் காலத்தில் நோவா முதற்கொண்டு எட்டு பேர் மிச்சமா இருந்தாங்க. இன்னைக்கு பாருங்க, பூமி பலுகி பெருகி விட்டது. அதனால்தான் ஈச் அண்ட் எவ்ரி பர்சன், ஒவ்வொரு ஆளையும் தனித்தனியா ஸ்கேன் பண்ணி கொண்டிருக்கிறான் சாத்தான். சபைகளை, ஜனங்களை, அரசியல்வாதிகளை, பிள்ளைகளை, மாணவர்களை, குழந்தைகளை ஒவ்வொருத்தரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைக்கணும்னு தீவிரம் காட்டுகிறான். இந்த ஏழு வருஷம் இந்த முத்திரை போடலாம், விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. இந்த ஏழு வருஷத்துல ஒரு கூட்டம் பேர் மாத்திரம் அவன் சொல்லுகிற எந்த கட்டளைக்கும் கீழ்ப்பட மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அவர்கள் இருப்பதே அவனுக்கு தெரியாது, அவன் இருப்பதே அவர்களுக்கு தெரியாது சாத்தானுக்கு. அந்த கூட்டம் யாருன்னு கேட்டா, உங்கள் மூலம் எழுப்புதலை பிறப்பிக்கப்பட்டாங்க பாருங்க தலைமுறைகள், அவர்கள் தான் அந்த ஏழு வருஷம் அந்த பூமியில இருப்பாங்க. சாத்தானுக்கு டஃப் கொடுப்பாங்க. அவர்கள் சாத்தானுக்கு உடன்பட மாட்டார்கள். எங்க இருக்கிறாங்க, எங்க வர்றாங்க, எங்க போறாங்கன்னு தெரியாது. ஏழு வருஷம் ஒரு கூட்டத்தை கர்த்தர் மிச்சமாய் வைத்திருப்பார். எதுக்கு? அவர் திரும்ப வரும் பொழுது அவர்களை ஆளுமை செய்வதற்கு. நீங்களும் நானும் அரசாளுவோம். யாரை அரசாளுவோம்? நம்ம ஆட்சி பண்றதுக்கு ஒரு கூட்டம் வேணும்ல. அந்த கூட்டம் தான் இந்த எழுப்புதல்ல பிறக்க போகிற தலைமுறை. அவர்கள் அவர்களை கர்த்தர் அந்த ரகசியவர்களை கொண்டு போக மாட்டார். எழுப்புதலுக்கு பயன்படுத்தப்பட்டீங்களே, உங்களைத்தான் கர்த்தர் கொண்டு போவார். இவர்களை கர்த்தர் மிச்சமாய் வைத்து விடுவார். இவங்க வந்து பூமியில இருப்பாங்க, மிச்சமா இருப்பாங்க. அவர்கள் சாத்தானுக்கு சவால் கொடுப்பாங்க. இங்குதான் அங்குதான் சொல்லுவாங்க, அவனை கண்டே பிடிக்க முடியாது. பாருங்கள், எலியா எவ்வளவு பெரிய ஆள், தீர்க்கதரிசி. அவர் சொல்லுகிறார், யேசபேல் கையில சிக்கி எல்லாரும் பிடிபட்டு நான் ஒருவன் மாத்திரம்தான் மிச்சமாய் இருக்கிறேன்கிறார். ஆண்டவர் சொன்னார், யாருப்பா சொன்ன உனக்கு? பாகாலுக்கு முடங்காத முழங்கால்களை உடைய ஏழாயிரம் பேரை மிச்சமா வச்சிருக்கிறேன். ஒரு தீர்க்கதரிசிக்கே தெரியவில்லை, ஆனால் சாத்தானுக்கு எப்படி தெரியும்? இது ஒரு ரகசியமா ஒரு கூட்டம். அப்ப நீங்க கேட்பீங்க, முத்திரை தரிக்கலன்னா விற்க முடியாதே, வாங்க முடியாதே, சாப்பிட முடியாதே, எப்படி வாழ்வார்கள் என்று கேட்பீர்கள். வேதம் அதற்கும் பதில் சொல்லுகிறது. இது என்ன வெறும் ஏழு வருஷம் ஜுஜுபி, நாற்பது வருஷம் கர்த்தர் விதைக்காமலும் அறுக்காமலும் நூற்காமலும் தம்முடைய ஜனங்களை பிழைப்பூட்டி இருக்கிறார். மறுபடியும் மன்னா பொழியும், மறுபடியும் தேவ ஜனங்களின் பசி தீர்க்கப்படும். அவனுக்கு இந்த முத்திரையில கிடைக்கிற பிச்சைச்சோறு வேண்டியதில்லை. அவர்கள் எதையும் எதிர்க்க துணிந்தவர்கள், சாத்தானுக்கு சவால் கொடுக்க துணிந்தவர்கள். சாத்தானுக்கு தலைவலியா இருக்கு, எங்க இருந்து வர்றாங்க, எங்க போறாங்க, எங்க இருக்கிறாங்க, என் விஞ்ஞான கருவிகளை பயன்படுத்தினால் இவர்களை பிடிக்க முடியவில்லை.
என் ஆவிகளை பயன்படுத்தினால் நெருங்கவே முடியவில்லை. எங்க இருக்கிறாங்க இவங்க? மிச்சமாய் இருப்பாங்க. ஒருவேளை நீங்க சொல்லுவீங்க, வசனத்துல அப்படி ஒண்ணும் போடலையேங்க. கர்த்தருடைய ரகசிய வருகை வரும்பொழுது ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். அங்கு விடப்பட்டவர்களாம் கைவிடப்பட்டவர்கள் தானே, அவங்க கர்த்தர் கைவிட்டு துப்பிட்டு போனவர் தானே. அப்ப அவங்க அஹ், எப்படி வந்து இப்ப அந்த பரலோகத்துக்கு வருவாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். கைவிடப்பட்டவர்களை பற்றி இங்கே பேசல. இதை தாண்டி மூணாவது ஒரு கூட்டம் இருக்கிறது. அவர்கள் பேர் கைவிடப்பட்டவர்கள் அல்ல, மிச்சமாய் வைக்கப்பட்டவர்கள்.